Hi friends, welcome back to my Sanjana Job Talkies YouTube channel. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் விட்டிருக்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். அதையும் தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்து அந்த இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கோவில்லையும், அதாவது இந்து சமய அறநிலைத்துறையின் கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்கள்லையும் இருக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட்டுக்கு கீழே வரக்கூடிய, அதாவது இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் வரக்கூடிய அந்த கோயில்களில் வந்துட்டு வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுவாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்து சமய அறநிலைத்துறையின் மூலமாக தான் வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஏன்னா அதுக்குன்னு வந்து கோயிலில் ஆஃபீஸ் இருக்கும். கோயில்லையே கோயிலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அது போக எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இந்து சமய அறநிலைத்துறை அந்த டிபார்ட்மெண்ட் கீழே தான் வரும். ஓகேவா? இதுக்குன்னுமே தனியாக நிறைய ஆட்கள் வந்து வேலைக்கு இருப்பாங்க. ஆட் அதாவது அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு எல்லா வகையிலையுமே வந்து அதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. ஸோ அங்கேருந்து தான் வந்து இப்போ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு நான்கு விதமான கேட்டகரியில் வேலைவாய்ப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது எப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், நீங்கள் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வாங்கலாம், இந்து சமய அறநிலையத்துறையில் நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் உங்களுக்கு வந்து வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முழுக்க முழுக்க இதோட ஒர்க்கு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா சென்னை, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வரக்கூடிய ஒரு கோயிலில் இருந்து தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எங்கே, எந்த இடம், எங்கேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கு வந்து எந்த மாதிரி சேலரி கிடைக்கும், எந்த மாதிரி ஏஜ் உள்ளவங்க அப்ளை பண்ணலாம், அதுபோக சென்னையில் இருக்கிறவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணணுமா, வெளியே இருக்கிறவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சஞ்சனா ஜாப் டால்கீஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான்கு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா நான்கு விதமான பணிகள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன பணிகள்லாம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, சுயம்பாகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மின் பணியாளர், அப்புறம் பகல் காவலர், அதுபோக திருவழகு அப்படின்னு சொல்லி மொத்தம் நான்கு விதமான கேட்டகிரியில் வந்து இவங்க வந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன், அதாவது நான்கு விதமான பணிகளுக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத நம்ம வந்து தனித்தனியாகவே பார்த்துடலாம். ஓகே, இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, சுயம்பாகி அப்படின்ற பணியிடத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று அடிஷ்னலாக ஒன்று கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயில் வழக்கப்படி, அதாவது ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு மாதிரியான வழக்க பழக்கங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இப்போ ஒரு கோயில் இருக்குதுன்னா அந்த கோயிலில் வந்து பிரசாதம் எந்த மாதிரி தயார் பண்ணுவாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அவங்க வந்து தெரிஞ்சிருந்துருக்கணும். எப்படி பண்ணுவாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அவங்க தெரிஞ்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த சுயம்வாகி அப்படின்ற வந்து இந்த போஸ்டிங்ஸு பார்த்திங்க அப்படின்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி பிரசாதம் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மின் பணியாளர் போஸ்டிங். மின் பணியாளர் போஸ்டிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐடிஐ நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுபோக உங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட்லேருந்து வழங்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருந்துருக்கணும். அதாவது மின்சார வாரியத்தால் வழங்கப்பட்ட பி சான்றிதழ் பெற்றவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பகல் காவலர் மற்றும் திருவழகு, இந்த ரெண்டுக்குமே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேறு எந்த அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனும் அவங்க வந்து கேட்கல. ஓகே, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, அந்த பகல் காவலர் மற்றும் திருவழகு அந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க வந்து ஆஃபீஸில், கோயிலில் அந்த மாதிரி எந்த ஒர்க் இருந்தாலும் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எப்போவுமே ஃபுல் டைம் ஆஃபீஸில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். என்னென்ன ஒர்க் கொடுக்குறாங்களோ அந்த வே ஒர்க்கை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகே, இதுக்கான சேலரியாக பார்த்தீங்க அப்படின்னா சுயம்வாகி மற்றும் மின் பணியாளர் இந்த ரெண்டு போஸ்டிங்க்குமே சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ஓராயிரம் வரைக்கும் இந்த வேலைக்கான சேலரி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அப்புறம் இந்த வாட்ச்மேன் பகல் காவலர்னு ஒரு பணியிடம் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்பளம் எப்படி பார்த்தாலும் இப்போ ஸ்டார்டிங் ஒரு பதினோராயிரம் ரூபாயிலேருந்து ஒரு முப்பத்தாறாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நெக்ஸ்ட்டு திருவழகு திருவழகு அந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங் டென் தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு இதுக்கான சேலரி வந்து அவங்க கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இது அவங்க அவங்க தான் வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ணவும் செய்வாங்க. இதுக்கு எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, எந்த ஃபீஸுமே உங்களுக்கு கிடையாது. நீங்கள் இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும், ஆன்லைன்லாம் கிடையாது. சரி, அதுக்குள்ள அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து நான் கொடுத்துருவேன். நீங்கள் அதில் வந்து லிங்க் உள்ளே போய்ட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி அவங்க கேட்டிருக்கிற அந்த டாக்குமெண்ட்ஸோடு நீங்கள் வந்து அவங்களுக்கு போஸ்டல் தபால் தபால் மூலமாக அவங்களுக்கு வந்து நீங்கள் அவங்க எந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுக்கு ஏஜ் லிமிட் அந்த மாதிரி எதுவும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஏஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளேயும் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. என்ன டேட் பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட்டு படி பார்க்கும்போதுல பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக எலிஜிபிள் அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் தபால் வழியாக தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி நீங்கள் லோக்கலில் இருக்கீங்க, சென்னையில் இருக்கீங்க, பக்கத்தில் இருக்கீங்க, அதாவது அந்த ஒர்க்குக்கு பக்கத்தில் உள்ள இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிக்கலாம். நேரில் போய் கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுத்துர்லாம், கையிலேயே கொடுத்துர்லாம். ஓகேவா? அப்படி முடியாதவங்க, நான் வெளியே இருக்கேன், நான் வந்து வேறு ஊரில் இருக்கிறேன், நான் வந்து அந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களும் அப்ளை பண்ணலாம், தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நான் கொடுக்குற வெப்சைட், அதாவது W W dot T N H R C E dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு இந்த ஒர்க்குக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும், அதை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட்டு படி தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட்டுக்குள்ளே வர்ற அப்ளிகேஷன் மட்டும்தான் அவங்க நாங்கள் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த அப்ளிகேஷன் அவங்க கைக்கு போனாலும் அதை வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அப்ளிகேஷனோட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும். அப்படி ஏதாவது அவங்க கேட்டதில் ஏதாவது விடுபட்டிருந்தாலோ அந்த மாதிரி எதுவுமே அப்ளிகேஷன் ஃபார்ம் கரெக்டான இப்போ ப்ரொசீஜரில் இல்லை அப்படின்றதுனாலோ அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஓகே, நீங்கள் கரெக்டாக எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு வந்து உங்களை வந்து அவங்க வந்து தேர்வு பண்ணி உங்களுக்கு வந்து தகவல் தெரிவிப்பாங்க. இன்டர்வியூ நடக்கும்போது நீங்கள் வந்து போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுக்கு சூட்டபிளான ஜாப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சஞ்சனா ஜாப் டால்கிஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். ஓகே, உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.